ராசிபுரத்தில் தேர்தல் பறக்கும்படை நடத்திய வாகன சோதனையில் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தில் வருகிற ஏப்ரல் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டது. அதனையடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையில் ராசிபுரம் அடுத்த மெட்டாலாவில் வாகன சோதனையின் போது ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த பாரதி என்பவரிடம் ஐந்து லட்சமும் மேலும் ஆண்டாளூர் கேட் பகுதியில் சோதனையின் போது ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவரிடம் தொண்ணூறு ஆயிரமும் திருவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த குமாரிடம் அறுபத்தி ஐந்தாயிரம் உள்பட மொத்தம் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ராசிபுரத்தைச் சேர்ந்த கோழி வியாபாரம் செய்யும் சிவா என்பவர் தற்போது வியாபாரம் முடிந்து பணம் கொண்டு செல்வதாகவும் ஆவணம் கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஆனால் அதிகாரிகள் அங்கும் இங்குமாக அலைக்கழித்துள்ளனர். இதனால் கோபமடைந்த கோழி வியாபாரி சிவா வாகனத்தை சாலையின் நடுவே போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
என் பேர் சிவகுமாருங்க. காலையில் கோழி வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். காலைல ஆறு மணி ஆனூர் கேட்டில் வண்டியில் பணம் தொண்ணூறாயிரம் பணம் தொண்ணூறாயிரம் இருந்து பிடிச்சாங்க. பிடிச்சா அதுக்கு உண்டான கோழி கலெக்ஷன் பணம்னு சொல்லி சொல்கிறோம். இல்லை அதுக்கு உண்டான பில்லை கொண்டு வந்து காமிச்சுப்பாங்க. பணத்தில் டினாமினேஷன் போட்டு தான் காமிக்கிறோம். கொண்டு பார்த்து நீ பில்லை காமி விட்டுறேன் அப்படின்னாங்க. சரி பில்லை கொண்டு வந்து காமிச்சதுக்கு அப்புறம் நீ ராசியில் வாங்க அப்படின்னாங்க. அங்கே ராசி தாலுகா ஆஃபீஸ் வந்தப்போ இங்கே ஆர்வம் ஆள் இல்லை, கொஞ்சம் உட்கார வச்சுட்டு மறுபடியும் நீ namakal ஆர்வம் இருக்காரு, namakal வந்து பில்லை காமிச்சு பணத்தை எடுத்துட்டு போ அப்படின்னாங்க. கோழி வண்டி கோழி பில்லுன்னு எல்லாமே காமிச்சாச்சு.
பில்லு பூரா காமிச்சு கலெக்ஷன் பண்ணிட்டு வர பணம் பேங்கில் எங்கே போட முடியும் சொல்லுங்க?
காமிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே வாங்க வாங்க காலைல ஆறு மணிலாம் அலை கழிக்கிறாங்க. கோழி உயிரோடு இருக்கிற பொருள் கோழி செத்து போச்சுன்னா ஏச போகிறோமா? அப்போ நீ வண்டி அடிச்சு போகிற ஒரு ஆறு அரெஸ்ட் பண்ணி ஆளை கூட்டிட்டு போயிட்டாங்க.
கோழி பூரா நிறுத்தினா கோழி செத்து போச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஒரு ஆளுக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகிறாங்க. வியாபாரி தொந்தரவு பண்ணுறதா இங்கே வேலையா? வியாபாரின்னு காமிச்சாச்சு, பில்லு காமிச்சு நைட் கோழி கொண்டாந்த பணத்தை பில்லு கணக்கு காமிச்சாச்சு.
கலெக்ஷன் பணம் வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வர வண்டியை நிறுத்தினா என்ன பண்ண முடியும்? என்ன இப்போ ஏதோ ஒரு முடிவு வரணும்ல, என்ன பண்ணணும்னு
ஏங்க இதுக்கு ஒரு முடிவு தெரியும். இன்னைக்கு ஏன் பிரச்சனை, நாளைக்கு எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை வரும். எல்லாரும் எனக்கு என்ன எனக்கு என்ன அப்போதைக்கு தப்பிச்சா போதும் ஒதுங்கி போக போக இதே தான் நடக்கும்.
இப்போ எப்படி கண்டு போய் கலெக்ஷன் பேங்கில் போட முடியுங்களா?
இன்னும் ஏன் என் பிரச்சனை தான் அப்படின்னு நீங்கள் பாட்டில் ஒதுங்கி போகலாம். நாளைக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதுக்கு ஒரு முடிவு தெரியாம வண்டி எடுக்க மாட்டாங்க.
நாம் ஸ்பாட் அவுட் ஸ்பாட் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கிறோம், எப்படி போய் பண்ண முடியும் சொல்லுங்க?
இந்த பஸ்ஸை மக்கள் தொந்தரவு பண்ணல, கொஞ்சம் ஒதுக்கி போட்டு பஸ் பாட்டில் போட்டோம். ஆனால் மற்ற வண்டி எதுவும்.